வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த தீனுல் இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் நம்பிக்கையை சார்ந்ததாகவும் செயல்பாடுகளை சார்ந்ததாகவும் இரு வகைகளாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை கடந்த வாரங்களில் நாம் பார்த்தோம். ஈமான் என்பது உள்ளத்தில் நம்ப வேண்டிய விஷயங்கள், இஸ்லாம் என்பது வெளிப்படையாக செய்யக்கூடிய செயல்பாடுகள். இப்படி இஸ்லாம் நமக்கு பிரித்து தந்திருக்கிறது. அப்போ ஈமான் என்பது உள்ளம் சார்ந்த விஷயமாக இருந்தால் ஒரு மனிதனிடத்தில் ஈமான் இருக்கிறது என்பதை அடுத்தவர்களுக்கு அறிந்து கொள்ள முடியுமா? முடியாது. வெளிப்படையான தொழுகிறார் என்று அறிந்து கொள்ளலாம், அவர் தொழுகிறதை பார்த்து அறிந்து கொள்ளலாம், நோன்பை கூட அறிந்து கொள்ள முடியும், ஜக்காத்து கொடுப்பதை அவர் கொடுக்கிறத பார்த்து அறிந்து கொள்ள முடியும். ஒருத்தர் அல்லாஹ்வை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பி இருக்கிறார், அறிந்து கொள்ள முடியாது. அது மனசில் இல்லாமல் கூட அப்படி காட்ட முடியும். அப்போ அறிந்து கொள்ள முடியாது என்று சொன்னால் ஒரு மனிதனை மூமின் என்று நம்ம சொல்லலாமா? உள்ளத்தில் ஈமான் இருப்பதை அறிந்து கொண்டால்தான் மூமின். அப்போ ஒரு மனிதனுக்கு ஈமான் இருக்குதா இல்லையா என்று தெரியாத நேரத்தில் ஒருவரை மூமின் என்ற வார்த்தையை கொண்டு அழைப்பது கூடுமா? இதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். எதற்காக அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், திருக்குரானிலேயே நம்ம ஒரு மனிதனை மூமின் என்று சொல்லலாம், ஒரு மனிதனை மூமின் என்று குறிப்பிடலாம் என்ற கருத்தில் பல வசனங்கள் இருக்கின்றன. அந்த வசனங்களை பார்க்கும்போது நமக்கு குழப்பம் வரும். ஈமான் என்பது உள்ளம் சார்ந்தது என்று சொல்கிறீர்கள், ஒரு மனிதனை மூமின் என்று நம்மளே சொல்லலாம் என்றும் குர்ஆன் அனுமதிக்கிறது என்றால் அதுக்கு என்ன பொருள்? மூமின் என்று சொல்வதை இரு வகையாக இஸ்லாம் நமக்கு பிரித்து தந்திருக்கிறது. அல்லாவிடத்திலே ஒருவன் மூமின், இந்த அர்த்தத்தில் யாரை மூமின் என்று சொல்லக்கூடாது. இவர் நிச்சயமாக இவர் சொர்க்கத்திற்கு செல்வார், இவர் சரியான முறையில் நம்பி இருக்கிறார் என்ற அர்த்தத்தில் யாரையும் மூமின் என்று சொல்லக்கூடாது. வெளிப்படையாக ஒரு செயலை பார்க்கிறோம், இதெல்லாம் மூமின் தான் செய்வான். ஒரு தொழுகிறவன் ஈமான் இல்லாத தொழுவானா? தொழ மாட்டான். அவன் வாயினால் லா இலாஹ இல்லல்லான்னு நம்புறேன்னு சொல்கிறான், முகமது ரசூலுல்லான்னு நான் நம்பி இருக்கிறேன்னு வாயால் சொல்கிறான். அப்போ வெளிப்படையாக அவன் அதை வாக்கு மூலம் தருவதை வைத்து, செயல்பாடுகளை வைத்து இவனிடத்தில் ஈமான் இருக்கலாம் என்று கருதி நம்ம அளவில் மூமின் என்று சொல்லலாமான்னு சொல்லிக் கொள்ளலாம். அப்படி சொல்லும் பொழுது என்ன மனசில் வைத்து சொல்லணும்? நம்ம இவரை மூமின் நினைக்கிறோம், மறுமையில் வேறு மாதிரி இருக்கலாம். நாம் மூமின் என்று நினைத்தவர்கள் அல்லாவிடத்தில் ஈமான் இல்லாதவர்களாக போய்விடலாம். இப்படி இரு வகையான பதப்பிரயோகமாக இந்த ஈமான் மூமின்கிற வார்த்தை இருக்கிறது.
அப்போ நம்ம அல்லாவிடத்தில் மூமின்கிற அர்த்தத்தில் சொல்வதற்கு தடை இருக்கிறது. இதை திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்து செய்து மதீனாவுக்கு வந்து விட்டார்கள். அவங்களுடைய கை ஓங்கி விட்டது. அப்போ மக்காவில் தங்கி இருந்த மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மதீனாவை நோக்கி வருவார்கள். ஆண்களும் வருவார்கள், பெண்களும் வருவார்கள். ஹிஜ்ரத்து செய்து இனிமேல் இந்த ஊரில் இருக்க முடியாது, நமக்கு அடைக்கலம் தருவதற்கு மதீனா இருக்கிறது என்று வருவார்கள். அப்படி வரக்கூடிய பெண்களை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது சொல்கிறான், இதா ஜாக்கும், உங்களுக்கு மக்காவிலிருந்து முஹாஜிரான ஹிஜ்ரத் செய்த பெண்கள் வந்து மூமினான பெண்கள் உங்களிடத்தில் வருவார்களேயானால் ஃபம்தஹினூஹுன்ன, அவங்கள கொஞ்சம் சோதித்து பாருங்கள். மக்காவில் இருந்து இஸ்லாத்தில் ஏற்றுக்கொண்டு அங்கே வாழ முடியாத நிலையில் மதீனாவுக்கு வர்றாங்க. ஒருவேளை ஒரு சூழ்ச்சியாக கூட வந்திருக்கலாம், எதிரிகளுக்கு கூட ஒரு சதித்திட்டத்தோடு பெண்களை அனுப்பி வைத்திருக்கலாம், உளவு பார்ப்பதற்கு கூட வந்திருக்கலாம் என்பதற்காக வேண்டி மூமின்கள் வந்தாங்கன்னு சொன்னால் ஃபம்தஹினூஹுன்ன, சில கேள்விகளை கேட்டு சோதித்து பார்த்து கரெக்டாக தெரிஞ்சிருக்கிறாங்களான்னு சோதித்து பாருங்கள். ஆனால் அல்லாஹு அலமு பி ஈமானிஹின்ன, ஈமான் அவங்களுக்கு இருக்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஈமான் அவங்களுக்கு இருக்குதா என்கிற முடிவை அல்லாஹ் தான் அறிவான். ஆனால் மூமின்கள் என்று சொல்லி வந்தார்களே ஆனால் நீங்கள் சோதித்து பார்த்து கொண்டு ஃபைன் அலிம் தூஹு மூஹுன்ன மூமினாத்தின், அவங்கள மூமின் என்று நீங்கள் அறிந்து கொண்டீர்களே ஆனால் ஃபலா தர்ஜிஹுன்ன இலல் குஃபார், அந்த எதிரிகளுடைய காபிர்கள் கூட்டத்துக்கு அனுப்பி வச்சிடாதீங்க, வந்தாங்கன்னா இங்கே அடைக்கலம் கொடுத்துருங்க இப்படி சொல்கிறான். இதில் ரெண்டு வாசகத்தை கவனிக்கணும். நீங்கள் மூமின் என்று அறிந்தால் திருப்பி அனுப்பிடாதீங்க, மூமின் நம்ம அறியலான்னு வழங்குது. அதுலேயே அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால் ஒல்லாஹு ஆலமு பி ஈமானிஹின்ன, ஆனால் நிஜமாக ஈமான் இருக்குதான்னு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அப்போ நீங்கள் மூமின் என்று அறிந்து கொள்வது வேறு, அல்லாஹ் நிஜமாக ஈமான் என்று அறிவது வேறு. நீங்கள் சோதனையெல்லாம் செய்து பார்த்த பிறகு கூட உங்களை நடித்து ஏமாற்றி மூமின் என்று நம்ப வைத்திருக்கலாம், அது குற்றமாகாது. இந்த அர்த்தத்தில் ஒருவரை மூமின் என்று சொன்னால் குற்றமாகாது என்ற காரணத்தினால்தான் அவங்கள மூமின்கள் என்று உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் அவங்கள அனுப்பிடாதீங்க. அப்போ அவங்கள மூமின் என்று நம்ம தெரிகிறது என்பதிலிருந்து என்ன விளங்குறது? வெளிப்படையான செயல்கள் சொற்களை வைத்து இவங்க ஈமான் இருக்குது, இவங்க மூமின் இப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், லா தகூலு லிமன் அல்கா இலைக்கும் சலம லஸ்த மூமினா. ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட வந்து சலாம் சொல்கிறான், நான் ஒரு முஸ்லீம் என்கிற ஒரு வகையில் உங்கள்கிட்ட என்ன செய்கிறான், தொடர்பு கொள்கிறான்னு சொன்னால் அவனை பார்த்து லஸ்த மூமினன், நீ மூமின் கிடையாதுன்ற கூடாது. அவனே மூமின் என்று உங்கள்கிட்ட சொல்லிவிட்டான் என்று சொன்னால் நீங்கள் தீர்மானிக்க கூடாது மூமின் இல்லைன்னு, அது எனக்கு தெரியும், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும். லஸ்த மூமினன், நீங்கள் மூமின் இல்லை என்று சொல்லி அவன்கிட்ட உள்ள பொருள்களை பறிப்பதற்காக வேண்டி இந்த வார்த்தையை சொல்லாதீர்கள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுகிறான். அப்போ என்ன விளங்குறோம் என்று சொன்னால், வெளிப்படையாக ஒருத்தர் வந்து மூமின் என்று சொல்லி கொண்டாரேயானால் அவரை அந்த அர்த்தத்தில் மூமின் என்று சொல்ல தப்பில்லை.
அல்லாவை நம்ப வேண்டிய விதத்தில் நிஜமாக நம்பியிருக்கிறாரு, 100% இவர் கரெக்டு தான், ஜெயிச்சிருவார், இந்த அர்த்தத்தில் சொல்லக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், உசாமா ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில் ஒரு படை அனுப்புகிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் போய் அந்த எதிரிகளை ஜெயிச்சு வரும்போது எதிரிகள் என்ன செய்கிறாங்க, சில பேர் அந்த போர்க்களத்தில் வந்து முஸ்லீமுக்கும் முஸ்லீம் அல்லாதவங்கள நடக்கக்கூடிய யுத்தம். அப்போ அவர் வந்து நான் போருக்கு வரலன்னு எப்படி காட்டுவார்னு கேட்டால், நான் உங்கள்கிட்ட சேர்ந்துக்கிறேன் பாரு. அதுக்கு அடையாளம் என்ன சொல்லுவார்? லா இலாஹ இல்லல்லாஹ், நானும் உங்கள் இஸ்லாத்தில் சேர்ந்துக்கிட்டேன், என்னை வெட்டாதீங்க அப்படின்னு யுத்த காலத்தில் சொல்லுவார். சொன்னவுடனே என்ன செய்கிறார், உசாமா வந்து வெட்டி போடுறாரு. வெட்டின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி வருது, இந்த மாதிரி செஞ்சுட்டாண்டு. அப்புறம் லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னோடனேமா நீ வெட்டின அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், ஏன் அப்படி வெட்டின? இன்னமா காலகா ஹவுஃபு மினஸ்லா, என் வாளுக்கு பயந்து அவர் சொன்னார். யுத்த காலத்தில் வாளை ஓங்கின பிறகு தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு தான் அந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஹல்லா ஷகக்த கல்பஹு, அவருடைய கல்பனி பிளந்து பார்த்தியா? சொன்னார்ல, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. வெளிப்படையாக சொன்னா மூமின்னு உன் அளவில் சொல்லிட்டு போ, நீ எப்படி வெட்டலாம்? காலகா அவர் கல்புலேருந்து சொன்னாரா வாயினால் சொன்னாரா என்று நீ அறிந்து கொள்வதற்கு உள்ளத்தை பிளந்தா பார்த்த? லா இலாஹ இல்லல்லான்னு சொல்கிறாரு, அது வாயில் மட்டும் வருதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? கல்புலேருந்து வருதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? அப்போ உனக்குடைய கடமை என்னன்னு கேட்டால் வெளிப்படையானதை பார்க்குறது மட்டும்தான். லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டார்ல, அதுக்கு மேலே உங்களுக்கு ரைட்டு கிடையாது என்று சொல்லி என்ன செய்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. அந்த உசாமாவிடத்தில் நீ எப்படி பிளந்து பார்த்தியா, இப்படி செஞ்சிட்டியே, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னோன்னு கொண்டு விட்டியா அவனை, அவன் கலிமாவை சொன்ன பிறகு இந்த மாதிரி செஞ்சிட்டாயே என்று திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. அவர் உசாமா அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இதை ரசூலுல்லாஹ் என்னை கண்டித்ததை பார்த்து விட்டு அன்னைக்கு தான் இஸ்லாமாக இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, அதுக்கு முந்தி இஸ்லாமா ஆனதுனால இந்த வேலையை நான் செஞ்சு விட்டேன், அன்றைக்கு இஸ்லாமானால் இந்த கண்டனம் எனக்கு இல்லாமல் இருக்குது, இன்றைக்கி இஸ்லாத்தில் வந்திருக்கலாமே, இதுக்கு முந்தைய இஸ்லாத்தில் வந்ததுனால தானே இந்த வேலையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன் என்று நினைக்கும் அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய கோபம் இருந்தது அப்படின்னு உசாமா சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன விளங்குகிறது? அவர் வெளிப்படையாக ஒருவர் சொன்னதை வைத்து மூமின் என்று முடிவு செய்யலாம். துன்யாவுடைய நடவடிக்கைக்கு மட்டும், துன்யாவுடைய நடவடிக்கைகளை அமுல்படுத்துகிற விஷயத்தில் மூமின் என்று முடிவு எடுத்துக்கொள்ளலாம். இது விளங்குகிறது. இதே மாதிரி ஹாலிது பின் வலீது அவருடைய வரலாற்றிலையும் அவர் ஒரு படைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க, நாங்கள் திருந்திட்டோம், மதம் மாறிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. சபானா சபானாங்கிறாங்க, நாங்கள் மதம் மாறிக்கிட்டோம், உங்கள் பக்கம் வந்துட்டோம்னு சொல்லி. அவர் என்ன செய்கிறாரு, எல்லாரையும் வெட்ட சொல்லி அவங்க கைதிகளெல்லாம் வெட்டுங்கிறாரு. சில பேர் வெட்டுறாங்க, சில பேர் வெட்ட மாட்டேன் ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்கிறாங்க, அல்லாஹும்ம இன்னி அபுரவு இலைக்கு மிம்மாசனா ஹாலித், இந்த ஹாலிது செய்த செயலை விட்டு யாரெல்லாம் நான் விலகி கொண்டேன்.
இவர் திருந்திட்டேன், அவங்க சரணடைஞ்சிட்டேன், மதம் மாறிட்டேன்னு சொன்ன பிறகு ஒரு யுத்தத்தில் அந்த அடையாளம், மதம் மாறுவதற்கு கொள்றன்னு அர்த்தம் கிடையாது. மதத்தின் பெயரில் யுத்தம் நடக்கும் பொழுது அவன் எதிரி இல்லைன்னு சொல்வதற்கு அந்த நேரத்தில் உள்ள ஒரே சான்ஸ் என்ன? நான் அதை விட்டுட்டேன், உங்கள் இதில் சேர்ந்துட்டேன், அப்போ தான் நமக்கு எதிரி இல்லைண்டாகும். எல்லா நேரத்திலும் அந்த அர்த்தம் கிடையாது. போர்க்களத்தில் உள்ள ஒரு விஷயம். அப்போ போர்க்களத்தில் அவர் அப்படி சொன்ன பிறகு உயிர் காப்பதற்காக சொன்னாலும் அது உனக்கு தெரியுமா? மனசில் உள்ள நீ கண்டுபிடிச்சியா? நீ அதை ஏற்றுக்கொண்டு விட்டுருக்கணுமா இல்லையா என்று சொல்லி ஹாலித் செஞ்ச செயலை விட்டு நான் விலகிக் கொள்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அபுரவு இலைக்க, இறைவா நான் உன்னிடத்தில் விலகிக் கொள்கிறேன். மிம்மாசனா ஹாலித், ஹாலித் செஞ்ச இந்த செயலை விட்டு விலகிக் கொள்கிறேன். அப்போ தப்புங்கிறாங்க. ஹாலித் பின் வலீத் அவர்கள் அது யுத்தத்தில் சொல்கிறது பயத்துக்கு தான் சொல்லுவான், நம்ம அறிவை சொல்லுது. ஒரு யுத்த காலத்தில் ஒருத்தன் சொல்வதாக இருந்தால் கண்டிப்பாக இது வாயில மட்டும் வருதுன்னு நம்மளும் நினைப்போம். ஆனால் நினைக்கக்கூடாது. நம்ம கூட அப்படித்தான் நினைப்போம். அவர் நினைக்கிறதுக்கு முகாந்திரம் எல்லாம் இருக்கிறது. அங்கே அல்லாஹ்வுடைய பவரை கையில் எடுக்கிற மாதிரி வருதுங்கிறதுக்காகத்தான் ஏற்றுக்கிற வேண்டியதான். சொல்லிட்டான்னா ஏற்றுக்கிட்டு போ. அப்போ வெளிப்படையான சில செயல்களை வைத்து நம்ம ஒருவரை மூமின் என்று சொல்லலாம். அர்த்தம் என்னதான் அந்த அர்த்தத்தெல்லாம் சொல்லணும். மூமின் சொன்னால் சொர்க்கவாசின்ற கூடாது. உலகத்தில் அவனை மூமின் என்று நாங்கள் முஸ்லீம் என்று சொல்கிற மாதிரி மூமின்கிற வார்த்தை யூஸ் பண்ணிக்கிடுவோம். இப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. அதே போல் குரானை எடுத்து பார்த்தீர்களேயானால் ஒருத்தன் ஒரு மனுஷனை கொலை செய்கிறான். கொலை செய்கிறதுக்கு மரண தண்டனை இருக்குதுங்கிறத நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். தவறுதலாக கொலை செஞ்சிட்டான்னு சொன்னால் அவனுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும். கொல்றதுங்கிறக்கா இல்லாமல் ஏதோ ஒரு கல்லை விட்டு எறிஞ்சால் தெரியாமல் மண்டையில் போட்டு செத்து போயிட்டான் அப்படிங்கிறது தவறுதலான ஒரு கொலை. அப்போ அல்லாஹ் இதை பற்றி சொல்லும்போது என்ன செய்கிறான்னு கேட்டால், ஒமன் கத்தல மூமினன், ஒருவன் ஒரு மூமினை கொலை செய்தால் இப்போ ஜஸாஹு ஜஹன்னம், அவனுக்குரிய தண்டனை வந்து நரகம், ஹாலிதன் பீஹா, அதில் நிரந்தரமாக இருப்பான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ மூமினை கொலை செய்கிறதுன்னா என்ன அர்த்தம்? மூமின் உங்களுக்கு கண்டுபிடிக்கலுமா? உள்ளத்தில் உள்ளதை கண்டுபிடிச்சி மூமின்னு கொலை செய்கிறதுனா தீர்மானிச்சான கொலை செய்ய முடியும். அவர் மூமினா இல்லையான்னு எப்படி முடிவு செய்கிறது? நம்மளே தான் தெரிஞ்சுக்கிறது. எதை வச்சு செய்து கொள்வது? வெளிப்படையான செயலை வைத்து. அப்போ ஒரு மூமின் என்று உங்களுக்கு தெரிந்த, உங்கள் கண்ணுக்கு உலகத்தின் பார்வைக்கு மூமின் என்று தெரிந்த ஒருத்தரை கொலை செய்தால் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கணுமே தவிர, அவருக்கு ஈமான் இருக்கா இல்லையா என்று உள்ள போய் செக் பண்ணி பார்த்து அல்லாவிடத்தில் மூமின் என்று அறிந்து கொலை செய்தால் அர்த்தம் கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ மூமினை கொலை செய்தால் என்ற அந்த வார்த்தையிலிருந்து நாமளே மூமின் யாருன்னு முடிவு செய்யலாம்னு விளங்குறது. மனிதனே என்ன செய்யலாம்? அது தவறுதலாக மூமினை கொலை செய்தால்னு வரும்போது கூட அதுலேயும் அப்படி தான் வருது. ஒமை அக்துல் மூமினன் ஹத்தான், தவறுதலாக ஒருத்தர் வந்து மூமினை கொலை செய்தாரேயானால் ஒரு அடிமையை விடுதலை செய்யணும், அந்த குடும்பத்தாருக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் என்றெல்லாம் சொல்லும் பொழுது அந்த மூமின்கிற வார்த்தையை எல்லாம் யூஸ் பண்ணி காட்டுறான். அதே மாதிரி வந்து திருமணத்தை பற்றி திருமண குரான் பல இடங்களில் பேசுகிறது. எப்படி பேசுகிறது? நீங்கள் வந்து மூமினானவர்கள் தான் கல்யாணம் செய்யணும்.
முஷ்ரிக்கான ஆளுக்களை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு வருது. மூமினான ஆள்களுக்கு கல்யாணம் பண்ணுறது அல்லாஹ்க்குள்ள தெரியும்னு சொல்ல முடியுமா? மூமினான ஆட்களை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னால் உள்ளத்தில் ஈமான் இருக்கிற அறிஞ்சா தானே போய் மூமினை போய் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் கண்டுபிடிக்கலான்னு அல்லாஹ் உங்களுக்கு சொல்கிறானே, எப்படி சொல்கிறான்? ஒல அபுதும் மூமினுன் ஹைரும் முஷ்ரிக்கின். நீங்கள் திருமணத்திற்கு தேர்ந்தெடுக்கும் பொழுது மூமினான ஒரு அடிமையாக இருக்கான் பாருங்க, அவன் அடிமை இல்லாத முஷ்ரிக்கை விட மேலானவன். திருமணத்துக்கு தேர்ந்தெடுத்துக்கும் பொழுது இணை கற்பிக்கிறவனை தேர்ந்தெடுக்காமல் நீங்கள் மூமினை தேர்ந்தெடுங்கள், மூமினான பெண்களை தேர்ந்தெடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ முஷ்ரிக்கை கல்யாணம் பண்ணாதீங்க, மூமினை கல்யாணம் பண்ணுங்க இப்படின்னு குர்ஆன் சொன்னால், அப்போ இந்த மூமின்கிற வார்த்தை உள்ளம் சம்பந்தப்பட்டதாகிட்டு அது நமக்கு தெரியாத, நம்ம எப்படி கல்யாணம் பண்ணுறோன்னு நினைக்க தேவையில்லை. இந்த மூமினுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், வெளிப்படையான செயல்களில் அவன்கிட்ட ஷிர்கான காரியம் இல்லை. வெளிப்படையான செயல்களை பார்க்கும் பொழுது அவன்கிட்ட உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது கருதுறதுக்கு ஏற்ற வகையில் வெளிப்படையாக இருக்கிறது. இப்படி நீங்கள் தீர்மானம் செய்து கொண்டு ஒரு பெண்ணை மனம் பிடிக்க போகிறோம், ஒரு மாப்பிள்ளையை தேடுறோம், மூமின்னு முடிவெடுத்து கல்யாணம் பண்ணுறோம், மூமின்னு சொல்லிக் கொள்ளலாம். மூமினான ஒருத்தர் நம்ம மருமகனா தேடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்துறோம், அவர் மூமின்னு சொல்கிறோம். என்ன அர்த்தம்? மறுமையில் ஜெயிச்சிருவோன்னு அர்த்தமா? அந்த அர்த்தம் கிடையாது. எங்கள் பார்வையில் அவரை பார்க்கும் பொழுது சிற்கானதெல்லாம் இல்லை, மனிதர் என்கிற முறையில் நம்ம வந்து தீர்மானிக்கிற ஒரு அதிகாரத்தின் அடிப்படையில் சொல்லிக் கொடுக்குறோம். அப்போ இந்த மாதிரியான சொற்களை பார்த்துவிட்டு அப்போ மூமின்கிறது நம்ம தீர்மானிக்கலாம்னு விளைவிக்கிற கூடாது. மூமின் என்பதை வந்து ரெண்டு அர்த்தத்தில் உள்ளது, அந்த அர்த்தத்தில் உள்ளதை தீர்மானிக்கக்கூடாது. அல்லாவுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம் இருக்குதே, அந்த அர்த்தத்தில் யாரையும் நீங்கள் மூமின்னு சொல்லவே கூடாது. உங்களுடைய பேச்சு வழக்கில் வந்து என்ன செய்யலாம், ஒருவரை வெளிப்படையான செயல்களை அவர் செய்கிறாரு, சிறுக்கு வைக்க மாட்டேங்கிறாரு, அல்லாவுக்கு இணை கற்பிக்கிற காரியங்கள்லாம் இல்லை அவர்கிட்ட, மூமின்னு உள்ளத்தில் இல்லாமல் நடித்து கூட இருக்கலாம், ஏமாற்றி கூட இருக்கலாம், அது நமக்கு தேவையில்லை, நமக்கு தெரியவும் செய்யாது. இந்த மாதிரி பயன்படுத்துவதற்கு திருமணத்தை பற்றி பல வசனங்கள் குர்ஆனில் வருகிறது. வல் முஹ்சனாத்து மினல் மூமினாத்தி, மூமினான பெண்களில் உள்ள பத்தினிகளை ஒழுக்கம் உள்ளவர்களை கல்யாணம் செய்து கொள்ளுங்கள்ங்கிறான் அல்லாஹ். அப்போ மூமினை கண்டுபிடிங்க, அதில் ஒழுக்கமானவங்களை கல்யாணம் பண்ணுங்கிறான். அப்போ மூமினை கண்டுபிடிக்கலான்னு வழங்குதுல, எப்படி கண்டுபிடிக்கிறது? இது அந்த கண்டுபிடிப்பு இல்லை, அல்லாஹ் மட்டுமே கண்டுபிடிப்பானே அந்த ஈமானை பற்றி இது பேசவில்லை. வெளிப்படையான செயல்களுக்கும் ஈமான்கிற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். சில இடங்கள்ல அப்படி வருகிறது குர்ஆனில். கல்யாணத்தை பற்றி வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் இந்த மூமினை கல்யாணம் பண்ணுங்க, மூமினார்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், இந்த மாதிரியான வசனங்களை பார்க்கும் பொழுது நாமளே ஒரு மனிதனை மூமின் என்று முடிவு செய்யலாம். அதற்கான வாசலை அல்லாஹ் திறக்கிறான்.
அதே மாதிரி வந்து யார் ஒருத்தன் வந்து மூமினான பெண்கள் மீது பழி சுமத்துகிறானோ, உள்ளதீன எருமூனல் முஹ்சனாத்தில் மூமினாத், மூமினான பெண்கள் மீது என்ன செய்கிறான் ஒருத்தன் பழி சுமத்துக்கிட்டா அவன் வந்து நீங்கள் அவனை நம்பாதீங்க, அவனுக்கு கசையடி கொடுங்கள், அந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ் ஒரு பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். அப்போ மூமினான பெண்கள் மீது நீங்கள் அவதூறு சொல்லக்கூடாது அப்படின்னா, அப்போ மூமின் முஸ்லீம்களை ரெண்டாக பிரித்து ஈமான் உள்ளவங்களை கண்டுபிடிச்சி அவங்கள மட்டும் சொல்லாமல் மீதி ஆளுக்கெல்லாம் சொல்லலாம்னு அர்த்தமானா கிடையாது. எல்லா முஸ்லீமும் அதில் வந்துடுவாங்க. யாரெல்லாம் ஈமான் இருப்பதாக வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணி அதுக்கு மாற்றமாக செயல்படாமல் இருக்கிறாங்களோ எல்லாருமே எந்த கணக்கில் வந்துடுவாங்க? மூமின்கிற கணக்கில் வந்துடுவாங்க. அப்போ மூமின்கள் மீது பழி சுமத்தக்கூடாது என்று அல்லாஹ் சொல்வதில் இருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், மூமின் என்று நாமும் முடிவு செய்யலாம். எந்த அர்த்தத்தில் முடிவு செய்யலாம்? வெளிப்படையான செயலை வச்சு உள்ளேயும் இருக்கும், இருக்க வாய்ப்பு இருக்குது, உள்ளத்தில் இவர் நம்பி இருப்பார் அப்படின்னு சொல்லலாமே தவிர அது 100% கரெக்டாக இருக்கும், நிச்சயமாக அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிற ஈமானாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. இந்த மாதிரியான அவதூறு சொல்வதை பற்றி வரும் பொழுது கூட மூமினான பெண்களை நீங்கள் அவதூறு சொல்லாதீர்கள் என்று அல்லாஹ் கண்டிக்கிறதுன்னு பார்க்கிறோம். இந்த மாதிரியான விஷயத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க நம்ம சமுதாயத்தில், ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் வைக்கிற பேர் மூமின்கிறான். ஒயின் தாய்ஃபத்தானி மினல் மூமினீன, மூமின்களில் இரு சாரார் சண்டை போட்டு கொண்டுவார்களேயானால் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, ஃபாஸ்லிஹு பைனஹுமா, அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துங்க. மூமின்களாக இருக்கிறவங்க ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னு வைங்க, அப்போ சண்டை போடுற ரெண்டு பேர்ட்டையும் போய் ஈமான் இருக்கான்னு டெஸ்ட் பண்ண அந்த அர்த்தமா? அப்படியா கண்டுபிடிக்க இயலும் நமக்கு? அது முடியாது. வேறு என்ன மூமின் இந்த அர்த்தம்? வெளிப்படையாக தன்னை முஸ்லீம்னு காட்டிக்கிறான், எல்லா இஸ்லாத்துக்கு எதிரான எந்த நம்பிக்கையும் வெளிப்படுத்தலை, கல்லை வணங்கலை, மண்ணை வணங்கலை, மரத்தை வணங்கலை, மட்டையை வணங்கலை, அல்லாஹ் மட்டுமே வணங்குறான், வெளிப்படையாக தெரிகிறது. அந்த மாதிரி ஒரு அர்த்தத்தில் மூமின் அர்த்தம். அப்போ மூமின்கள் சண்டையிட்டு கொண்டார்களே ஆனால் அவங்களுக்கு மத்தியில் நீங்கள் வந்து நல்லிணக்கம் ஏற்படுங்க, யாராவது வரம்பு மீறினா அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுங்க என்ற மாதிரியெல்லாம் அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது அதில் நமக்கு என்ன விளங்குறது? ஈமான் ஒருத்தருக்கு இருக்குதா இல்லையா என்று உள்ளத்தில் உள்ளதை தீர்மானிக்கிறதுக்கு நம்ம அனுமதி இல்லாட்டாலும் வெளிப்படையான செயல்களை வைத்து அவர் ஒரு ஈமான் உள்ள மனுஷன், ஒரு ஈமான்தாரி இப்படி சொன்னால் இப்போ குற்றவாளி ஆக்கிடுவோம். நீ எப்படி ஈமான் உள்ளவன்னு சொல்ல போச்சுன்னு கேட்டக்கூடாது. அவன் என்ன அர்த்தத்தில் சொல்கிறான்னு கேட்கணும். ஒரு ஒரு நல்லடி அவுளியாண்ட சொல்கிறேன்னு வைங்களேன், நல்ல இறைநேசர் அப்படி ஒரு ஆளை சொல்கிறோம் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? தொழுகிறார், நோன்பு வைக்கிறாரு, ஒரு இறைநேசராக தென்படுகிறார் அப்படின்னு சொல்லலாம். அல்லாட்டே சொர்க்கம் அடைஞ்சிருவார், அல்லாஹ் நேசிக்கப்பட்டவன் அர்த்தத்தில் சொல்லலாம்னு சொல்லக்கூடாது. நம்ம நல்லடியார்னு சொல்கிறோமே, நமக்கு தெரியாத போய் சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த அவுளியா கேசலாம். நம்மளோட வாழ்கிற சக மனுஷனை பற்றி நல்லடியார் நீங்கள் சொல்லலாம். எத்தனை வருஷத்துக்கு பற்றி அடங்கி போனாலும் போய் நல்லடியாருங்கிற யாருன்னு தெரியாது, நீங்கள் பார்த்ததும் இல்லை, அவருடைய வெளிப்படையான செயல்களை கண்டறிந்து நீங்கள் முடிவு செஞ்சதும் இல்லை. அவர்களை பற்றி நீங்கள் தீர்ப்பளித்தால் தெரியாத தீர்ப்பளித்ததாயிரும். நம்ம ஒரு தொழிலில் ஒரு ஆளை சேர்க்கிறதா இருந்தால், ஒரு கம்பெனியில் வேலை கொடுக்குறதா இருந்தால், ஒரு பெண்ணு கொடுக்குறதா இருந்தால், பெண் எடுக்கிறதா இருந்தால் அவனை எடை போடுவோமா இல்லையா?
எடை போட்டு ஒரு நல்ல மனுஷன், நல்ல தீன்தாரி, நல்ல ஒழுக்கமானவன் முடிவெடுக்கிறோம். நெசமாக அப்படி இருக்குமா? ஒழுக்கமானவர்கள் நம்பி தேர்ந்தெடுத்தவர்கள் மோசம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. அப்போ ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஒரு தொழிலில் கேஷியராக வச்சுருப்பீங்க, காசு எடுத்துட்டு ஓடி போயிடுவான். ஆனால் நீ வைக்கும் பொழுது எப்படி தேர்ந்தெடுத்திருப்பீங்க? நல்லவன் தேர்ந்தெடுப்பீங்க. நல்லா இருக்கார், 4 இடத்துல விசாரித்தோம், மோசடி பண்ணாத ஆள், இப்படி தீர்மானித்து நம்ம செய்கிறோம்ல, அதுக்கு கூட என்ன அர்த்தம் தான்? 100% அர்த்தம் கிடையாது. ஈமான விட்டு தள்ளுங்க. ஒரு நேர்மையானவர் ஒருத்தரை பற்றி முடிவு செய்கிறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? 100% நேர்மையான அர்த்தமா? இல்லை. எல்லா ஏமாறுறவனும் நேர்மையான ஆள்கிட்ட தானே ஏமாறுறான். நேர்மையற்ற ஆள்கிட்ட யாராவது ஏமாறுவானா? ஒருத்தர் ஃப்ராடுன்னு தெரிஞ்சு போச்சு, 10 காசு கொடுப்போமா? யார்கிட்ட கொடுப்போம்? நான் யார் மேலே நம்பிக்கை வருது அவன்கிட்ட தான் கொண்டு போய் கொடுப்போம். அப்போ நம்பிக்கை வர்ற மாதிரி நடக்கிறவர்களில் தான் கெட்டவனும் இருக்கிறான். மோசடிக்காரன் அறியப்பட்டவனில் அது யாருமே கொடுக்க மாட்டாங்க, ஏமாற மாட்டாங்க. அப்போ நம்பி தான் எல்லாரும் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எதை காட்டுகிறதுன்னு சொன்னால், நம்மளே ஒரு நம்பிக்கையான ஆள்னு முடிவு செய்கிறோம். எப்படி முடிவு செய்கிறோம்? நாங்கள் விசாரித்த வகையில், நாங்கள் பார்த்த வகையில் அப்படி தெரிகிறது. பெரிய விஷயங்கள் ஆட்டையை போடுறதுக்கு ரொம்ப நல்லா நடிப்பாங்க நிறைய பேர். பல கோடி அடிக்கிறதுக்கு என்ன செய்வான்? 50 100 நாணயமாக இருப்பாங்க. நம்மளும் ஏமாந்து போயிடுவோம். ரொம்ப கரெக்டாக திருப்பி தர்றாரு, 50 வாங்கி கரெக்டாக தருவார். அடுத்து 100 ரூபாய் வாங்கிட்டு ஒரு நாளைக்கு முந்தைய கொண்டாந்து தருவார். 1000 ரூபாய் வாங்கிட்டு கரெக்டாக கொண்டாந்து தருவார். அடா சொன்ன சொல்லு நிமிஷம் கூட தாண்ட மாட்டேங்குது. ராத்திரியில் கதவை தட்டி தருவார். டேட்டு இன்னைக்கு தானே சொன்னேன், நாளைக்கு இருந்தால் ஒரு நாள் தாண்டி போயிருமானோ அப்படி ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு போயிடும். ஆக என்ன நேர்மை. அடுத்து 1 லட்சம் தாங்கன்னு வாங்கிட்டு ஆளை காண தேடிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ எதுக்கு ஒரு ஆளை நம்ம நம்பி ஏமாறுறது என்பதெல்லாம் எதில் வருதுன்னு கேட்டால், வெளிப்படையான விஷயத்தை பற்றி நம்ம எடுக்கிற முடிவு. எல்லா முடிவும் மாறி போயிடுது. இறைவன்ட்ட நேசர் முடிகிறது மட்டும் இல்லை, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் யாரை பற்றி என்ன எடை போட்டாலுமே அது 100% சரியாக இருப்பதில்லை. யாரை பற்றி நீங்கள் முடிவு செய்தாலும் அதில் பிழையாக ஆகிவிடுகிறது. நீங்கள் நம்பின அளவுக்கு நேர்மையாக இருக்க மாட்டார், அதில் நேர்மையாகவே இருக்க மாட்டார். கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, எவ்வளோ தேடி பார்த்து கல்யாணம் பண்ணி சும்மா கொடுப்பீங்க? ஒரு பொண்ணை கொடுக்குறதா இருந்தால் அவனை பற்றி விசாரிப்பீங்க, ஃப்ரெண்டை விசாரிப்பீங்க, அவங்க குடும்பத்தில் விசாரிப்பீங்க, ஊரில் விசாரிப்பீங்க, அவன் படித்த பள்ளிக்கூடத்தில் விசாரிப்பீங்க, காலேஜில் விசாரிப்பீங்க, வாத்தியார்ட்ட விசாரிப்பீங்க, எல்லாம் விசாரித்து ஆள் கரெக்டு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க. அடுத்த மாதம் வந்து புகாரோடு வருது, இவன் ஆள் சரியில்லைன்னு. அப்போ என்ன விஷயம்? நடிச்சிருக்க எல்லாத்தையும் ஏமாற்றிருக்கிறான். அப்போ அந்த மாதிரி ஏமாற்றக்கூடியவர்கள்லாம் இருந்தார்களே ஆனால் அதை நம்ம கண்டுபிடிக்க இயலாது இல்லையா? அந்த அர்த்தத்தில் மூமின்னு சொல்லிக்கிறங்க. ஒரு ஆள் நேர்மையானவர்னு சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நாங்கள் அறிஞ்ச வகையில் நேர்மையானவர், இல்லாமலும் இருக்கலாம். ஒழுக்கமானவருக்கு என்ன அர்த்தம்? நாங்கள் அறிஞ்ச வகையில் ஒழுக்கமானவர். கொள்கைவாதிக்கு என்ன அர்த்தம்? நாங்கள் அறிஞ்ச வகையில் கொள்கைவாதி, எங்களுக்கு அறியாத வகையில் வேற மாதிரி இருக்கலாம். இந்த அர்த்தத்தை வைத்து கொண்டு தான் யாரை பற்றியும் நம்ம மதிப்பீடு செய்யணும். ஈமான்கிறதுக்கு அந்த மாதிரி மதிப்பீடு செய்யலாம். எப்படி நாணயம், நேர்மை, ஒழுக்கம், பண்பாடு இதுகளுக்கெல்லாம் முடிவு செய்கிறீர்களோ அந்த மாதிரியான விஷயத்துக்கு ஈமான் ஒருத்தனுக்கு இருக்குதா என்பதையும் இந்த அர்த்தத்தில் முடிவு செய்யலாம். அதுக்கு தான் இந்த மாதிரி சட்டங்கள்லாம் வருகிறது. அதே மாதிரி வந்து ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டியிருக்கு. ஒரு குற்றங்களுக்கு அடிமையை விடுதலை செய்கிறது மார்க்கத்தில் நிறைய குற்றங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மூமினான அடிமையை தான் விடுதலை செய்யணும். மூமின் எப்படி கண்டுபிடிக்கிறது? மூமினான அடிமையை தானே விடுதலை செய்யணும்னு இருக்க. அப்போ நம்மள்ட்ட அடிமை இருக்கிறாங்க, மூமினா இல்லையா தெரியாது. வெளிப்படையாக சில கேள்விகளை கேட்போம், அது சொல்லிட்டாங்கன்னா ஓகே நீ மூமினு, இப்படி தான் முடிவு செய்வோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாருன்னா, ஒருத்தர் நான் ஒரு தவறு செஞ்சிட்டேன், அதுக்கு மூமினான அடிமையை விடுதலை செய்யணும், என் அடிமையை நான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன், இவங்க மூமினா இல்லையான்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த பெண்ணிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஐனல்லா, அல்லாஹ் எங்கம்மா சொல்லு, அல்லாஹ் எங்கே இருக்கிறான்னு கேட்குறாங்க. அது ஈமான் இருக்கான்னு பார்க்குறதுக்கு இந்த கேள்வியை தான் கேட்குறாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு கேட்டால், ஃபிஸ்ஸம்மா வானத்தில் அப்படிங்குது. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அன, நான் யாரு கேட்குறாங்க. அந்த ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர். உடனே ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த பெண்ணனை விடுதலை செஞ்சிரு, இது மூமின் தான் அப்படிங்கிறாங்க. அப்ப மூமினுக்கு என்ன அளவுகளை வைக்கிறாங்க? இதுதான் வெளிப்படையாக கரெக்டாக இருக்குது. அல்லாஹ்வை கரெக்டாக சொல்லிச்சு, ரசூலை கரெக்டாக ஏற்றுக்கிருச்சு. அல்லான்னா அரசில் தானே இருக்கிறான், வானத்தில் இருக்கிறான் என்பதுதான் கரெக்டான நம்பிக்கை. தூணுலையும் இருக்கான், அதில் பின்னாடி வரும். ஈமானை நம்ம சொல்லும்போது அதெல்லாம் சொல்லிடுவோம். தூணில் இருக்கான், தூண் எங்கும் நிறைந்தவன், அதெல்லாம் வந்து பொய்ங்கிறது நம்ம பின்னாடி ஈமான்கிற அந்த கொள்கை விளக்கங்கள் வரும்போது சொல்லுவோம். அப்போ அந்த பெண்ணிட்ட என்ன கேள்வி கேட்குறாங்க? அல்லாங்கிறத தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. பேசிக்காக எதை தெரிஞ்சு வச்சுருக்க மாட்டாங்களோ அதை கேட்குறாங்க. அல்லாஹ் ஒருத்தன்லாம் வழங்கி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் வழங்கிருச்சு. அல்லாஹ் எங்கே இருக்கிறான்னு கேட்குறாங்க. வானத்தில் கையை காட்டி சொல்லு, வானத்தில்னு சொல்லுது. அப்போ அரசு வானத்துக்கு மேலே தான் இருக்கிறது. இப்போ வானத்தில்னு சொன்னோன்னா ஓகே கரெக்டு, 50 மார்க் ஓகே. நான் யார்? அந்த ரசூலுல்லா, இன்னொரு 50 மார்க்கு. அப்போ உலகத்தில் உள்ளதுக்கு மார்க்கை போட்டு இன்னஹா மூமினா, இந்த பொம்பளை வந்து மூமின் தான், நீ விடுதலை செஞ்சிருங்கிறாங்க. அப்போ ஒருத்தரை மூமின் என்று முடிவு செஞ்சாங்களே ரசூலுல்லா வந்து எதை வச்சு செஞ்சாங்க? உள்ளத்தை பார்த்து செஞ்சாங்களா? வஹி அடிப்படையில் சொன்ன தீர்ப்பா இது? இல்லாட்டி கேட்காம சொல்லியிருப்பாங்க. இது நம்ம கற்றுத்தர்றாங்க. வஹி அடிப்படையில் சிலரை ஈமான் அல்ல அறிவித்து கொடுத்துருப்பான். அப்படி சொல்லி இருந்தால் அதை நம்ம பின்பற்ற இயலாது, நமக்கு வழிகாட்டுதல் இல்லை, நமக்கு வஹி வராது. இது எப்படின்னு கேட்டால் நமக்கு சொல்லி தர்றாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் கண்டுபிடிக்கிறதா இருந்தால் மூமினான்னு கண்டுபிடிக்க இந்த மாதிரி கேள்வி கரெக்டாக கேள்வியை கேளுங்க, சொல்லிட்டா மூமினு. இப்படி நம்மளும் இந்த மாதிரி நம்ம மூமினான்னு முடிவு செய்வதற்கு வழிகொள்ளலாம்னு காட்டி தர்றாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஈமான் இருக்குதா இல்லையா என்று எதுக்கு இதை சொல்கிறோம்னு கேட்டால், ஈமான்டா உள்ளம் சார்ந்தது என்று உங்கள்கிட்ட சொல்லியாச்சு ஏற்கனவே. அப்போ இந்த வாசங்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க நாளைக்கு குர்ஆனை படிக்கும்போது. மூமின் நம்மள முடிவு செய்கிறோம், மூமின்டா உள்ளம் சார்ந்ததுன்னு சொன்னாங்களே, நம்மளே போய் மூமின்னு பார்த்து கல்யாணம் பண்ணுறோம், மூமின்னு பார்த்து கொடுக்கல் வாங்கல் பண்ணுறோம், மூமின் மேலே அவதூறு சொல்லக்கூடாது முடிவு பண்ணுறோம், நம்மளே மூமினை முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே. அப்போ ஈமானை வந்து நம்ம அறிஞ்சிக்கிற முடியுதே அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது என்பதற்கு தான் அந்த கொள்கை விளக்கத்திற்கு செல்வதற்கு முன்னாடி இந்த ஒரு அடிப்படை என்ன செய்யப்படுது, உங்களுக்கு சொல்லப்படுகிறது. அது மாதிரி தான் நம்ம 3 பேர் சம்பவம் ஏற்கனவே சொன்னோம்ல. 3 பேரை உலகமெல்லாம் என்ன செஞ்சாங்க?
ஒரு ஷஹீது, ஒரு ஆலிமு, ஒரு செல்வந்தர், இவங்களெல்லாம் விசாரிப்பான்னு சொன்னோம்ல. ஒரு உயிர் தியாகி விசாரிப்பான், ஒரு செல்வந்தரை விசாரிப்பான். விசாரிக்கும் போது என்ன செய்வான், நீ என்ன செஞ்சேன்னு கேட்கும்போது எல்லாம் சொல்லுவார். அவரை பற்றி உலகம்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருந்துச்சு? மறுமையில் தீர்ப்பளிக்கிறதுக்கு முன்னாடி அவரை மக்கள்லாம் வள்ளல்னு பாராட்டிகிட்டு இருந்தாங்க, அறிஞர்னு பாராட்டினாங்க, கொடை வள்ளல்னு பாராட்டினாங்க. அப்போ நம்மளாம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம், அப்படி அமையலை. அதனால் நம்ம ஒருத்தரை மோமின்னு சொல்வதனால 5 தரமா 10 தரமா நம்ம சொல்ல முடியாது. நம்ம 120 கோடி மக்கள் என்ன செய்கிறோம், 20 கோடி முஸ்லீம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். 20 கோடி முஸ்லீமில் எத்தனை கோடி தரும்? கோடியில் தருமா, லட்சத்தில் தருமா? எல்லாம் தான் அறிஞ்சவன். அப்போ எவ்வளோ பேர் ஈமான் உள்ளவர்களாக தேர்வார்கள் என்பதுங்கிறது வேறு விஷயம். நம்ம உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் லாயிலா இல்லைங்கிறான், லாயிலாம் கிடையாதுன்ட்டு அவனை சேர்க்காதீங்க. ஆமனத்து பிள்ளை அல்லாவை நம்ப முடியாதுங்கிறான், இவன் மூமின் கிடையாது. அதெல்லாம் வானவர்கள்லாம் கிடையாதுங்க. வேதமெல்லாம் இதுக்கு அல்லா தருவானா? முஸ்லீமில் பிறந்தான், குடும்பத்தில் பிறந்தான், இதை மறுத்தான், அவனை மூமின்க கூடாது. ரசூலை நம்புறியா? ரசூல்லாம் கிடையாதுங்க, அவர் நம்மள மாதிரி ஆள் தாங்க இப்படின்னு சொன்னான்னு வைங்க, இவனை சொல்லக்கூடாது. யார் அல்லாவை நம்புறானோ, ரசூலை நம்புறானோ, வானவர்கள் நம்புறானோ, சொர்க்கத்தை நம்புறானோ, நரகத்தை நம்புறானோ, மரணத்துக்கு ஒரு வாழ்க்கையை நம்புறானோ, அதுக்கு மாற்றமான சொற்களை அவன் வெளிப்படுத்தாமல் இருக்கிறானோ, அவனை பார்க்கும்போது நம்புகிறான், நம்புறதாக நம்மள்கிட்ட சொல்கிறான், அதுக்கு மாற்றமாக அவன்கிட்ட எதுவுமே வெளிப்படலை. இதை வைத்து கொண்டு ஒருவரை மூமின் என்று சொன்னால் அப்படி சொல்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அர்த்தம் இந்த அர்த்தம் தான். எந்த அர்த்தம்? அவர் உள்ளத்தில் ஈமான் இருக்கிற அர்த்தம் கிடையாது. நாங்கள் ஊகிக்கிறோம், இதை வைத்து நாங்கள் இப்படி கணிக்கிறோம். இந்த அர்த்தத்தில் யாரை பற்றி வேண்டுமான நல்லவர்னு சொல்லலாம். நம்மளோட வாழ்கிற மனிதர் பார்க்குறது நல்ல மனுஷன் கெட்ட மனுஷன் முடிவு செய்கிறோமா? ஓகே, செய்யலாம், செயல்பாடு பற்றி செய்யலாம். இதை விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்தது ஈமானுடைய அடிப்படை சம்பந்தமான இன்னும் 2-3 விஷயங்கள் இருக்கிறது. அதையும் ஆழமாக பதிய வைத்து கொண்ட பிறகு கொள்கை விளக்கம், என்னென்னலாம் நம்பணும், எதை எப்படி நம்பணும், எப்படி நம்பக்கூடாதுங்கிற விவரங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரத்தில் பார்க்கலாம்.